காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனையில் பெண் ஊழியருக்கு பாலியல் தொந்தரவு, ஹோமியோபதி மருத்துவர் மீது புகார். காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனையில் சித்த வைத்தியம், ஹோமியோபதி போன்ற பிரிவுகள் ஒரு வளாகத்தில் செயல்பட்டு வருகின்றது. காஞ்சிபுரம், chengalpettu, திருவள்ளூர் ஆகிய 3 மாவட்டங்களை உள்ளடக்கி மருத்துவர் ஐயாசாமி மாவட்ட அலுவலராக உள்ளார். காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனையில் உள்ள சித்தா பிரிவில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த ரஞ்சிதா என்பவர் கடந்த 2017ஆம் ஆண்டிலிருந்து தட்டச்சு பணியாளராக பணிபுரிந்து வருகிறார். இவர் கடந்த 8 வருடம் முன்பு வேலு என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டு காஞ்சிபுரத்தில் தன் கணவர் மற்றும் குழந்தைகளுடன் வாடகை வீட்டில் தங்கி அரசு மருத்துவமனையில் பணியாற்றி வருகிறார். இதே வளாகத்தில் ஹோமியோபதி மருத்துவ பிரிவும் உள்ளது. இதில் உளுந்தூர்பேட்டையைச் சேர்ந்த மருத்துவர் முத்துகிருஷ்ணன் என்பவர் உதவி மருத்துவ அலுவலராக பணிபுரிகின்றார். கடந்த 18ஆம் தேதி மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர் ஐயாசாமி அலுவலகம் வரவில்லை. 50% ஊழியர்கள் மட்டும்தான் பணிக்கு வர வேண்டும் என கூறியிருந்தபடியால் முதல் தளத்தில் ரஞ்சிதாவும் ஊழியர் முத்து ஆகியவர்கள் மட்டும்தான் பணிக்கு வந்திருந்தனர். ஊழியர் முத்து கருவூலத்துறை வரை சென்றிருந்தார். அன்றைய தினம் மதியம் அலுவலகத்தில் யாரும் இல்லாத போது ஹோமியோபதி மருத்துவர் முத்துகிருஷ்ணன் முதல் தளத்தில் டைப்பிங் செய்து கொண்டிருந்த ரஞ்சிதாவிடம் சென்று தபால் கொடுக்க வந்துள்ளேன் என கூறியுள்ளார். பின்னர் மாவட்ட அலுவலர் அறைக்கும் வந்துள்ளார். மாவட்ட அலுவலர் அறைக்கு வராததால் மாவட்ட அலுவலக அறைக்கு என்னை ஏன் அழைக்கின்றீர்கள் என ரஞ்சிதா கேட்டுக்கொண்டிருந்த போதே மருத்துவர் முத்துகிருஷ்ணன் திடீரென ரஞ்சிதாவை பின்புறமாக சென்று கட்டி அணைத்து பாலியல் தொந்தரவு அளித்துள்ளார். அவர் பிடியிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு முதல் தளத்தின் வராண்டாவிற்கு அழுது கொண்டே வந்து நின்றுள்ளார். எதேச்சையாக சித்த மருத்துவர் ராஜலட்சுமி அவர்கள் வருவதை முதல் தளத்துக்கு வருவதைக் கண்ட ஹோமியோபதி மருத்துவர் முத்துகிருஷ்ணன் கீழே இறங்கி சென்று விட்டார். சித்த மருத்துவர் ராஜலட்சுமி பைக்கில் வீட்டுக்கு கிளம்பியதை உறுதி செய்து கொண்ட பின்னர் மருத்துவர் முத்துகிருஷ்ணன் மீண்டும் முதல் தளத்துக்கு சென்று ரஞ்சிதாவிற்கு பாலியல் தொந்தரவு அளிக்க முயற்சித்துள்ளார். அந்த வளாகத்தில் யாரும் இல்லாததால் மருத்துவர் முத்துகிருஷ்ணனிடம் தன்னை விட்டுவிடும்படி ரஞ்சிதா மன்றாடி கேட்டும் மருத்துவர் தொடர்ந்து பாலியல் தொந்தரவளித்துள்ளார். சுதாரித்துக் கொண்ட ரஞ்சிதா தன்னுடைய கணவருக்கு போன் செய்து அலுவலகத்திற்கு வருமாறு அழைத்துள்ளார். தன் கணவரிடம் அப்போது கூறினால் பிரச்சனை பெரிதாகும் என்ற பயத்தினால் தன்னுடைய அலுவலக பணிகளை முடித்துக்கொண்டு வீட்டிற்கு கிளம்பினார்கள். தன்னுடைய கணவனிடம் நடந்த அனைத்தையும் ரஞ்சிதா கூறியுள்ளார். ஏற்கனவே ஹோமியோபதி மருத்துவர் முத்துகிருஷ்ணன் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ரஞ்சிதாவிடம் இதேபோல் பாலியல் சீண்டல் செய்துள்ளார். வெளியே கூறினால் பிரச்சனை ஏற்படும் என்றும் எச்சரித்துள்ளார். எங்கே தனக்கு அரசாங்க வேலை போய்விடுமோ என்ற பயத்தில் ரஞ்சிதா இதை வெளியே கூறவில்லை. பின்னர் ஹோமியோபதி மருத்துவர் முத்துகிருஷ்ணன் மீது நடவடிக்கை எடுக்க கூறி மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர் ஐயப்பன், இந்திய மருத்துவர் சங்கம், ஹோமியோபதி துறை மற்றும் அரசு ஊழியர் சங்கம் ஆகியோரிடம் புகார் மனு அளித்து நீதி கேட்டுள்ளார். மிகவும் பொறுப்புள்ள பணியில் உள்ள மருத்துவ உதவி அலுவலர் முத்துகிருஷ்ணன் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த ஸ்டெனோகிராஃபர் ரஞ்சிதாவிற்கு அடிக்கடி பாலியல் தொந்தரவு கொடுப்பது மிகவும் நியாயமற்ற செயல் என ஊழியர்கள் புலம்புகின்றனர். சித்தா வளாகத்தில் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு மருத்துவமனை ஊழியரும் ஒப்பந்த தொழிலாளர் பெண்ணும் அலங்கோலமாக இருந்ததை நாம் செய்தியாக வெளியிட்டு பின்னர் அந்த சித்தா வளாகத்திற்கு காம்பவுண்ட் மற்றும் கேட்டுகள் அமைக்கப்பட்டது. மேலும் ஒரு சிலர் ஒப்பந்த தொழிலாளர் பெண்களுக்கு அவ்வப்பொழுது பாலியல் சீண்டல் செய்வதும் தொடர்கதையாக உள்ளது. மருத்துவமனையில் சில இடங்களில் கஞ்சா ஒளித்து வைத்து புகைப்பது, மது அருந்துவது தொடர்பாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சுமத்துவது குறிப்பிடத்தக்கது.